Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஜூஸியான கேக் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். ரவை வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பெரிய ரவையாக இருந்தால் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு முக்கால் கப் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சமையல் சோடா, கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒன்றரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ரவை வந்து நல்லா ஊறணும். இதுக்கு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ரவை நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கேக் டின்னில் சேர்த்துடலாம். இதுக்கு ஒரு கேக் டின்னில் லைட்டாக நெய் மட்டும் தடவி எடுத்துக்கிறேன். பட்டர் ஷீட் எதுவும் போட வேண்டாம். இப்போ இதில் வந்து ரவையை சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே முந்திரி வச்சுக்கிறேன். உங்களுக்கு நட்ஸ் விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இப்போ இதை வந்து நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா இதுக்குள்ளே வந்து வச்சுட்டு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா பேக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தாலே நமக்கு தெரியும் நல்லா ஒட்டாமல் வருது. அடுத்து இந்த கேக்குக்கு மேலே நம்ம வந்து சுகர் சிரப் ஊற்ற போகிறோம். இதுக்கு ஒரு முக்கால் கப் அளவு சீனி, ஒரு முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா காய்ச்சிக்கிறேன். சீனி வந்து கரைஞ்சா மட்டும் போதும், நமக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ சீனி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. நமக்கு வந்து சுகர் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ கேக் வந்து நல்லா ஆறுனதும் நம்ம கேக் டின்லேருந்து வெளியே எடுத்துருவோம். இப்போ கேக்கை வந்து வெளியே எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் கேக் டின்னுக்கு வந்து கேக்கை மாற்றிக்கிறேன். இப்போ நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து சுகர் சிரப்பை வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ சுகர் சிரப் எல்லாத்தையுமே நல்லா உறிஞ்சிருச்சு. அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப ஜூஸியான கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த கேக் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்வீட் மாதிரியே இருக்கும். நம்ம குலாப் ஜாமுன் சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான ஜூஸியான கேக் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.